பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கோமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. முவ்விரு முகங்கள் போற்றி, முகம்பொலி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணன் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கை வேல் போற்றி போற்றியே. அனைவருக்கும் வணக்கம். நான் மணிகண்டன் வேலாயுதம், அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர். அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தை பற்றி எனக்கு புரிந்தவற்றை தங்களுடன் பகிரவிருக்கிறேன். அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கியவர் சி. பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள். அட்சயம் என்றால் வளர்தல், லக்னம் என்பது நாம் பிறக்கும் போது சூரியன் நின்ற ராசி நட்சத்திர நேரத்தை குறிப்பதாகும். அட்சய லக்னம் என்பது வயது ஓட்டத்திற்கு ஒத்த லக்னம் என்று சொல்வது சரியாக இருக்கும். நாம் பிறந்த பொழுது இருப்பது போலவே என்றும் இருப்பதில்லை, வளர்ந்து கொண்டே இருக்கிறோம். அதனைப் போலவே நம் பிறப்பு லக்னம் ஒன்றாகவும் அதனை ஒட்டி வயதிற்கு ஏற்ப லக்னத்தை நகர்த்தி அமைத்து பலன் கணிக்கும் பொழுது அவை மிக துல்லியமாக வருவதே சி. பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களின் ஆய்வு. மனிதனின் ஆயுட்காலம் மொத்தம் நூத்தி இருபது ஆண்டுகள் என்பது ஜோதிட கணிதம். அதன் அடிப்படையில் பன்னிரண்டு ராசி கட்டங்களுக்கும் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு கட்டம் என்ற வீதம் நூத்தி இருபது ஆண்டுகளாக பிறந்த லக்னம் முதல் லக்னத்தை ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கும் நகர்த்தி அமைத்து அந்த பத்து வருடங்களின் நிலை எவ்வாறு இருக்கும் என்பதனை கணிப்பதே அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையாகும். இந்த ஜோதிட முறையில் மிக துல்லியமான பலன்களை ஒவ்வொரு பத்தாண்டிற்கும் வயதோட்டத்திற்கு ஏற்றவாறு பிறப்பு லக்னத்தை அடிப்படையாக கொண்டு அட்சய லக்னம் என்பதனை வகுத்து அதன் அடிப்படையில் நகர்த்தி பார்க்கும் பொழுது மிக துல்லியமான பலன்களை கணிக்க முடிகிறது. அது மிகவும் துல்லியமாக பொருந்தியும் அமைகிறது என்பதே இந்த ஆச்சரியபூர்வமான ஆய்வு ஆகும். மேலும் இவர் ஆய்வு செய்ததோடு மட்டுமல்லாமல் ஒரு புதிய சாஃப்ட்வேர் மென்பொருளை உருவாக்கி அதனை இலவசமாகவும் அளித்திருக்கிறார். மேலும் ஜோதிடம் என்பது ஒரு அரிய கலை. இதனை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் கட்டாயம் இருக்க வேண்டும் என்பதனை ஒரு எண்ணமாக கொண்டு அனைவருக்கும் ஜோதிட பாடத்தை மிகவும் துல்லியமாகவும் எளிமையாகவும் பதினைந்து நாட்களுக்குள் கற்றும் கொடுத்து வருகிறார். இவ்வாறாக ஜோதிடம் பயின்ற எண்ணற்ற மாணவர்கள் பலனடைந்தும் வருகின்றனர். மிக துல்லியமாக கணிக்கும் இந்த முறையில் ஒரு புதிய தொழில்நுட்பத்தையும் உருவாக்கி இருக்கிறார் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள். ஒரு மனிதனின் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்கால நிகழ்வுகளை முன்னராகவே அறியும் விதமாக ஜோதிடத்தில் நாட்களை முன்னும் பின்னுமாக நகர்த்தி லக்னத்தை அமைத்து பலன் பார்ப்பதற்கு மிகவும் எளிமையான முறையில் உருவாக்கியிருக்கிறார் இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறை. அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறை ஒரு கால கண்ணாடி மற்றும் டைம் டிராவல் மிஷினை போல செயல்பட்டு ஜோதிடத்தில் உள்ள ஜோதிட நிகழ்வுகளை மிகவும் துல்லியமான முறையில் கணிப்பதற்கு மிகவும் வசதியாக இருக்கிறது. மேலும் நூறு சதவீதம் துல்லியமான பலன்களை கணிக்க உதவுகிறது. அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தின் தனிச்சிறப்பு என்னவென்றால், பத்து ஆண்டுகளுக்கான பொது பலன் மற்றும் ஓராண்டு ஒரு மாதம் பத்து நாட்களுக்கான துல்லிய பலன். இன்னும் விரிவாக ஒருவரின் ஜாதகத்தில் நாற்பத்தி ஐந்து நாட்கள் முதல் பதினைந்து நிமிடம் வரை என்ன நிகழ இருக்கிறது என்பதனை மிகவும் துல்லியத்தன்மையினோடு ஜோதிட அனுபவம் உள்ளவர்களால் ஏஎல்பி மாணவர்கள் மூலம் கணிக்க முடியும் என்பதனை நிரூபித்தும் காட்டியிருக்கிறார். வருமுன் காப்பதே சிறந்தது என்ற பழமொழிக்கு ஏற்ப அனைவரும் இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை பயன்படுத்தி தங்கள் கடந்த கால நிகழ்வுகள் மற்றும் தற்காலம் மற்றும் எதிர்காலத்துக்கு உண்டான வாய்ப்புகளை அறிந்து கொண்டு அதன் அதற்கு ஏற்ப செயல்பட்டு வாழ்க்கையில் பல மேன்மைகளை அடைய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளில் நாம் அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் ஆய்வு செய்ய இருக்கிறோம். அதனை பதிவேற்றவும் இருக்கிறோம். விருப்பமுள்ளவர்கள் தங்களுடைய ஜாதகத்தை இமெயிலிலோ அல்லது வாட்ஸ்அப்பிற்கோ அனுப்பலாம். அவர்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் பலன் சொல்ல. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி.